சென்னை மவுண்ட் ரோடில் உள்ள பிரபல ஹோட்டலில் சாப்பிட்டவர்கள் வாந்தி மயக்கம் ஏற்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உணவு பாதுகாப்புத்துறையினர் சோதனை நடத்த வந்துள்ளனர். கடை பூட்டியிருப்பதால் அங்கேயே காத்திருக்கின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பிரபல தனியார் பிரியாணி கடையில தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தலைமையில தற்போது ஆய்வு என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த ஆய்வுக்கான பிரதான காரணம் என்னவென்று பார்த்தோம் என்றால், சமீபத்துல இந்த உணவகத்துல உணவு சாப்பிட்ட 18க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருந்த நிலையில் பலர் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில தான் இங்கு தயாரிக்கப்படக்கூடிய உணவு அனைத்துமே உணவு பாதுகாப்பு துறையின் தர ரீதியில் முறையாக தயாரிக்கப்படுகிறதா என்பதை நேரில் ஆய்வு செய்வதற்காக உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி, சென்னை மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி சதீஷ்குமார் தலைமையில உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த பகுதிக்கு வருகை தந்திருந்தார்கள். ஆனால் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகளுடைய சோதனைக்கு வருவதை அறிந்த கடையினுடைய உரிமையாளர்கள் மற்றும் அங்கு பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் அனைவருமே கடையை பூட்டிவிட்டு சென்று விட்டதாக தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கிறது. இதன் காரணமாக சுமார் 10 நிமிடங்களுக்கு மேலாக வெயிலினுடைய தாக்கத்திற்கு நடுவே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் காத்திருந்த ஒரு சூழல்ல தற்போது காவல்துறையினரும் வரவழைக்கப்பட்டு தற்போது கடைக்கு சீல் வைக்கக்கூடிய காட்சிகளை நம்மால நேரடியா பார்க்க முடிகிறது. உள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் அனைத்தையும், உடைமைகள் அனைத்தையுமே சம்பந்தப்பட்ட கடை உரிமையாளர்கள் மாற்றம் செய்யக்கூடாது என்பதற்காக தற்போது சீல் என்பது வைக்கப்படுகிறது. சீலிற்கு பிறகாக முறையாக நோட்டீஸ் என்பது கடை உரிமையாளருக்கு வழங்கப்படும். அதன் பிறகாக உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் கடை உரிமையாளர் முன்னிலையில நேரில் வந்து ஆய்வு செய்து தர பரிசோதனைக்கு மாதிரிகளை எடுத்துச் செல்ல இருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதற்கான முன்னெடுப்பை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் இந்த பகுதியில மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. சென்னையை பொறுத்த மட்டும் 2 இடங்கள்ல இது போன்று உணவருந்திய நபர்களுக்கு வாந்தி மயக்கம் ஏற்பட்டதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. ஒன்று திருவல்லிக்கேணியில் இயங்கக்கூடிய பிரபல பிரியாணி கடை, மற்றொன்று அண்ணா சாலை மவுண்ட் ரோடில் இருக்கக்கூடிய பிரபல இன்னொரு பிரியாணி கடை என்று சொல்லப்படுகிறது. இந்த 2 கடைகள்ல பார்த்தோம் என்றால் திருவல்லிக்கேணி பிரியாணி கடையில தான் 18 பேர் வரைக்கும் மயக்கம் அடைந்திருக்கிறார்கள். உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு மயக்கமடைந்து மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. இதில் 8க்கும் மேற்பட்டோர் இந்த கடையின் மீது காவல் நிலையத்திலும் புகார் என்பதை வழங்கியிருக்கிறார்கள். மற்றொன்று மவுண்ட் ரோடில் இயங்கக்கூடிய பிலால் என்கின்ற உணவகத்துல சுமார் 2 பேர் இது போன்று உணவு ஒவ்வாமை ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் சிகிச்சையில இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தற்போது உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய பிரியாணி கடையில் தான் தற்போது ஆய்வில் மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சோதனையில தொடர்ச்சியாக வெளியில் அந்த கடை உரிமையாளர் தரப்புல குடிநீர் கேன்கள் என்பது வெளியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அந்த குடிநீர் கேன்களை பார்க்கும் போதே உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் குடிநீரின் தரம் என்பது மோசமாக இருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். குறிப்பாக உணவு பாதுகாப்புத்துறையுடைய தர ரீதியில் பார்த்தோம் என்றால் சுமார் 50 முறைக்கு மேலாக குடிநீர் கேன்களை மறுபயன்பாடு செய்யக்கூடாது என்பது ஒரு விதியாக இருந்து வருகிறது. ஆனால் இங்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கேன்கள் அனைத்துமே 50 முறைக்கு மேலாக கேன் என்பது மறுபயன்பாடு செய்யப்பட்ட கேனாக பார்க்கப்படுகிறது. எனவே அந்த கேனில் சம்பந்தப்பட்ட நிறுவனம், எந்த நிறுவனத்தின் கீழ் அந்த குடிநீர் தயாரிக்கப்பட்டது என்பது தொடர்பான விவரங்கள் மற்றும் அந்த பேட்ச் மற்றும் லைசன்ஸ் இருக்கிறதா என்பது தொடர்பான விவரங்கள் எல்லாம் ஆய்வு செய்து வருகிறார்கள். அது மட்டும் அல்லாமல் குடிநீர் தயாரிக்கப்பட்ட தேதி என்ன, காலாவதி ஆகக்கூடிய தேதி என்ன என்பது தொடர்பான விவரங்களையும் கண்டறிந்து சம்பந்தப்பட்ட அந்த குடிநீர் கேன் நிறுவனத்திலும் ஆய்வு மேற்கொள்வதற்கு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி திட்டமிட்டிருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்போது தொடர்ந்து உணவகத்தின் தரப்புல யாரும் இங்கே பகுதியில் இல்லாத ஒரு சூழல்ல, பூட்டிவிட்டு சென்றுவிட்ட ஒரு சூழல்ல தற்போது உணவகத்திற்கு சீல் வைக்கக்கூடிய பணிகள்ல உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஈடுபட்டு வரக்கூடிய காட்சிகளை நேரடியாக பார்க்க முடிகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள பிரபல ஹோட்டலில் கடந்த 30ஆம் தேதி ஷவர்மா மற்றும் பீஃப் ரோல் சாப்பிட்ட 13க்கும் மேற்பட்டோருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நைட்டு 1 மணி போல் இங்கே பீஃப் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. பீஃப் ரோல் வாங்கி சாப்பிட்ருக்காங்க, சவர்மா. சாப்பிட்டதுல இருந்து கிடையாது, சாப்பிட்டு திருப்பி ஒரு 5 மணி இருக்கும், ஒரு மாதிரி லூஸ் மோஷன் ஆகுதுன்னு சொன்னாங்க. சரி, அந்த அன்னைக்கு மறுநாள் காலையில் எங்களுக்கு பெருநாள் தொழுகை. பெருநாள் தொழுகை முடிச்சுட்டு வரவும் ரொம்ப லூஸ் மோஷனு, ரொம்ப வாமிட்டிங். இப்பையும் அவ்வளோதான். நாங்கள் போய் ராயல் ஹாஸ்பிட்டல் ராயலில் போய் 4 ட்ரிப்ஸ் ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு திருப்பி வந்தாலுமே இப்போ இன்னைக்கு முச்சூடு போய்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் அடுத்து வேறு ஹாஸ்பிட்டலில் தான் நாங்கள் போய் காமிக்கணும். ஏன்னா ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்குது. சில பேர்த்துக்கு பிளட்டு வந்திருக்கு.
அதேபோன்று மவுண்ட் ரோட்டில் உள்ள தனியார் ஹோட்டலில் இஃப்தார் உணவு அருந்திய ஐஸ் ஹவுஸ் பகுதியைச் சேர்ந்த கல்லூரி மாணவிகள் இருவர் சில மணி நேரங்களிலேயே உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.